அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பான் பேசுகிறேன் இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம் திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் மேச ராசியிலிருந்து ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் சஞ்சலம் செய்யப் போகிறார் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே செவ்வாய் குரு கூட்டணி செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலங்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம் நம்முடைய டி செவஞ்சிரஸ் ஸ்டுடியோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆள்பட்டை நடத்திங்க நன்றி சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது தொழில் வேலையில் மேன்மை பெறப் போறீங்க அனைத்து வழியிலும் வெற்றி வாய்ப்புகள் சிம்ம ராசி அன்பளுக்கு வரும் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக பாக்கியத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்தார் சனி பார்வையில் பெரும்பாலும் பாக்கியத்திலே பாக்கியாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது சகல பாக்கியங்கள் உண்டு திருமண பாக்கியம் புத்திர பாக்கியம் வேலை தொழில் தந்தை தந்தை வழி உறவுகளிடம் ஒரு நல்ல நிலை போய் கொண்டு வந்திருக்கும் சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்தால் கோச்சாரத்திலும் சரி சுய ஜாதகத்திலும் சரி சனி செவ்வாய் கூட்டணியோ சனி செவ்வாய் பார்வையோ இருந்தால் உலக மக்களுக்கு ஐயோ ஐயோன கத்தல் கதறல் குழப்பம் வேதனை சோதனைலாம் நடைபெற்று கொண்டு வந்திருக்கும் தற்போது ரிஷபராசியில் குரு கூட்டணி சேரும்போது சுப மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும் உடல் சோர்வு இல்லாமல் உடல் சுறுசுறுப்பாக மக்கள் இருப்பார்கள் தெய்வ காரியங்கள் கோயில் விசேஷங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும் பெண் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும் சிம்மராசிக்கு சுக பாக்கியாதிபதி செவ்வாய் அவர் வந்து தொழிற்த்தானமான பத்தாவது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வந்து ஆறுபடை முருகன் கோயிலுக்கு பழனி திருச்செந்தூர் திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை சுவாமிமலை திருத்தணி ஆறுபடை முருகன் கோயிலுக்கு நீங்கள் போய் சென்று முருகனை வழிபட்டு வாருங்கள் முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் செவ்வாய் குருவனுடைய அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கும் செவ்வாய் இரத்தக்காரகன் சகோதரக்காரகன் பூமிக்காரகன் வீர தைரியக்காரகன் ஒம்பது நகரங்களில் சேனாதிபதி பட்டம் பெற்றவர் செவ்வாய் பகவான் காவல்துறை இராணுவம் யூனிஃபார்ம் வேலை செவ்வாயினுடைய காரகத்துவம் சரித்திரத்தில் அழியா பெற்ற பல மாமன்னர்கள் சர்வாதிகாரிகள் மாவீரர்கள் சாதனையாளர்கள் வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சிம்ம ராசி என்பர்களுக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே பூர்வ புன்னிஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேரும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீண்ட தூர பயணம் இடப்பெயர்வு தேவையில்லாத அலைச்சல் அதன் மூலம் பண விரயமும் சிம்மராசியமளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு உண்டு ஆயுதம் ஆயுத தொழில் இரும்பு தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழில் ஃபேக்ட்ரி வண்டி வாகன தொழிலாளர்கள் எதிர்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து வேலை செய்ய வேண்டும் மின்சாரம் காவல்துறை இராணுவம் யூனிஃபார்ம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மற்றவர்களுடைய ஆலோசனைப்படி மிக சிறப்பாக செல்லும் விவசாயம் மண் நிலம் ரியல் எஸ்டேட்டு உணவு சார்ந்த வேலை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு பாக்கியாதிபதியின் நான்காம் பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது சிம்மராசி என்பலுக்கு புது தெம்பு கிடைக்கிறது சோம்பேறித்தனம் வந்து உங்களை விட்டு விலகி ஓடப்போகிறது உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கும் மந்தத்தன்மை நீங்கி உடல் சுறுசுறுப்பாக இருக்கும் தாய் தந்தையருடைய ஆலோசனை உண்டு தாய் தந்தைகளுடைய ஆதரவு கிடைக்கும் பூமி மனை நிலம் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் விறுவிறுவிறுவிறுன்னு நல்லா வேகமாக சூடு பிடிக்கும் கட்டுமான துறையில் இருக்கக்கூடியவர்கள் இன்ஜினியர் காவல்துறை இராணுவம் யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கிற அமைப்பெலாம் உண்டு செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது சிம்மராசிக்கு பத்தாவது வீடாக இருக்கும்போது மண் நிலம் பூமி ரியல் எஸ்டேட்டு யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயர் பதவி கூடுதல் சம்பளம் ப்ரமோஷன் இடப்பெயர்வு இதெல்லாம் வந்து சந்திக்க போகிறீங்க பத்தாவது வீட்டிலே குரு சபாய் கூட்டணிச்சிரும்போது திருமணம் செய்து ஒரு வருட காலமாக புத்திர புத்திரபாக்கியம் உண்டு வாழையடி வாழையாக வம்சவருத்தி ஏற்பட போகிறது பூமி நிலம் சொத்து சார்ந்த வில்லங்கம் பிரச்சனை சட்ட சிக்கல் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பலுக்கு அதான் தேர்வுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் வீட்டிலேயே இருந்து அல்லது பூரிய சொத்திலேயே சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு விவசாயிகளுக்கு போட்ட விதை முளைக்கும் விளைச்சல் வந்து நல்ல செழுமையாக இருக்கும் நல்ல மகசூல் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் விவசாயிகளுக்கு வந்து ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் நல்ல லாபங்களை தரும் விவசாயிகள் வந்து எதிர்பார்த்த வருமானம் பொருள் கொள்ளலாம் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனை பிரிந்தவர்கள் பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆதரவு அவர்களுடைய ஆலோசனைப்படி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வீர்கள் அரசு அரசியல் பதவி உயர்வு அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம் அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம் மத்திய அரசு பணியாக இருந்துச்சுன்னா உடனே வேலை கிடைக்கும் வீடு வண்டி வாகனம் சார்ந்த விரய செலவுகள் தண்ட செலவுகள் நீங்கும் குருபகானும் செவ்வாய் புகானும் நேர் ஏலாம் பரியால் சிம்மராசிக்கு நான்காவது வீட்டை பரி போது வீடு மனை வண்டி வாகனம் சார்ந்த செலவுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் குறையும் புதுசாக வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம் பழைய வண்டியை மாற்றிட்டு புது வண்டி வாங்கக்கூடியவர்கள் புதிய வண்டி வாங்கலாம் தாய் வழியில் ஒரு சிலருக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் போட்டி தேர்வு எழுதக்கூடியவர்கள் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உயர்கல்வி கற்கலாம் போட்டி தேர்வு எழுதலாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு மண் சார்ந்த தொழில் வேலை நல்ல விருத்தி அடையும் பெரியவர்கள் வயதில் மூத்தவர்கள் தந்தை ஆலோசனை கிடைக்கும் தொழில் சார்ந்த வேலை சார்ந்த ரகசியங்களை சிம்மராசி என்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுவீங்க சிம்மராசிக்கு ஐந்தாவது வேட்டை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையால் பரிசையும் போது தந்தை மகனுக்குள் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் படிப்பு விஷயமா தொழில் விஷயமாக கொஞ்சம் பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் சுய சம்பாத்தியம் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு நான்காவது வீட்டை சனி செவ்வாய் குரு மூன்று இரங்கல் பார்வை செய்யும்போது பெரும்பாலும் சுக வேதனை தேர்ந்து சுகம் கிடைக்க போகிறது ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார் குருபகான் பார்வையில் கேது இருக்கும்போது பெரும்பாலும் வந்து உங்கள் வார்த்தையில் பேச்சில் வந்து கொஞ்சம் தன்மையாக பேசுங்க வெட்டு வெடுக்குன்னு கோமாக பேசாதீங்க குடும்ப நபர்களையும் சரி வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி நீங்களே அதிகாரமாக ஒரு அகம்பாவமாக பேசினீங்கன்னா குடும்பத்தில் குழப்பங்கள் சிக்கல் வந்துவிடும் ஏழாம் எட்டிலே இருக்கக்கூடிய சனிபுகான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் சனி தொந்தரவுகள் குறைவு முதல் தாரமாக இருந்தாலும் சரி இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் வரன் செட்டாகும் கம்யூனிகேஷன் தொடர்புகள் வழியில் நண்பர்கள் உறவினர்கள் பெரிய அளவு ஒத்தாசை உண்டு செல்போன் கம்ப்யூட்டர் மீடியா தொலை தொடர்புகள் வழியில் நல்ல ஆதரவு உண்டு சிம்மராசி என்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அஷ்டமத்திலே சனிபுகான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சலம் செய்கிறார் சனிபுகான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது சிம்மராசி பெரிய அளவு நீங்கள் வந்து போட்டி பந்தய ரேஸு சூதாட்டம் பெரிய பெரியளவு ஆசைப்படும் போது உங்களுக்கு ஏமாற்றங்களை கொண்டு வந்து பெரிய பெரியளவு ஆசைப்படாதீங்க பேராசை பெரிய நஷ்டமும் சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புண்டு பத்தாவது வீட்டிலே குரு செவ்வாய் கூட்டணி சேரும்போது சிம்ம ராசி அன்பர்கள் மூத்த அதிகாரிகளிடம் குடும்பத்தில் வந்து பெற்றோர்கள் உங்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் எகித்து பேசாமல் நீங்கள் வந்து தொழில் வேலை செய்யும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி வருமானம் தடையின்றி வர மூத்த அதிகாரிகள் முதலாளிகளிடம் நீங்கள் வந்து வாக்குவாதம் விதண்டாவதம் பேசுனீங்கன்னா வேலை இல்லாமல் வீட்டுக்கு வரக்கூடிய நிலை சிம்மராசின்போலுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்த்து பக்குவமாக கவனமாக செயல்படுங்க சனி பகவான் செவ்வாய் விலகினாலே மனக்குழப்பம் நீங்கி மகிழ்ச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும் சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது யோகம் அடுத்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் உங்கள் தொழில் மூலம் வேலையின் மூலம் தடையின்றி பணம் வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசி அன்புக்கு உண்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநகருத்துக்களை நம்முடைய வசூல் பதிவு செய்யுங்கள் நம்முடைய டி செவன் ஜஸ்டுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தத அன்பர்கள் மறக்கமான நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆள் பட்டை நிலைத்தீங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்படுங்கள் நன்றி வணக்கம்